ஹாய் செல்லக்குட்டீஸ், இன்னைக்கு நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆறாம் வகுப்பு தமிழில் முதல் பருவத்தில் இயல் மூன்றில் மொழி முதல் இறுதி எழுத்துக்கள் இதுக்கான கேள்வி பதிலை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதற்கான இந்த கேள்வி பதிலுக்கான விடையெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் தனியாக ப்ரிப்பேர் பண்ணியிருக்கிறேன். பெருசாக வந்து கொஞ்சம் எழுத வேண்டியது இருக்குது, அதனால் தனியாக ப்ரிப்பேர் பண்ணியிருக்கிறேன். அதில் வந்து பார்த்துடலாம். ஓகே குட்டீஸ், கற்பவை கற்றபின் முதல் கேள்வி, ஞா யா வா ஆகிய உயிர் எழு உயிர்மெய் எழுத்துக்கள் வரிசையில் மொழி முதல் எழுத்துக்களாக அமைபவை எவை? அவ்வெழுத்துக்களை கொண்டு தொடங்கும் சொற்களை அகராதியை பார்த்து எழுது. ஞா வரிசையில் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஞமிலி, ஞாயிறு, நிமிரி, ஞே நெல், நெகிலம், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஞா வரிசையில். வா வரிசையில் வனம், வானம், விலை, வீக்கம், வெற்றி, வேலை, வைகை, வைகரை. அடுத்தது யா வரிசையில் யசனம், யார், யுத்தம், யூகம், யோகம், யௌதகம், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா யூ யா வரிசையில். சரியா? அடுத்தது மதிப்பீடு. முதல் கேள்வி, மொழி முதலில் உயிர் சாரி மொழி முதலில் வரும் உயிர்மெய் எழுத்துக்கள் யாவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா காசதா நா பாமா ஆகிய வரிசையில் உள்ள எல்லா உயிர்மெய் எழுத்துக்கள். அடுத்தது ஞா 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 யா வா ஆகிய உயிர்மெய் எழுத்துக்கள் வரிசையில் சில எழுத்துக்கள் மட்டும். ஞா வரிசையில் ஞா என்னும் ஓர் எழுத்து மட்டும். வரிசை அதாவது வரிசையில் ஞா ஞா ஞே நோ ஆகிய நான்கு எழுத்துக்கள். யா வரிசையில் ய யா யு யு யோ யௌ ஆகிய ஆறு எழுத்துக்கள். வா வரிசையில் வ வா வி வி வே வே வை ஆகிய ஏழு எழுத்துக்கள். சரியா? அடுத்தது ரெண்டாவது கேள்வி, மொழி இறுதியில் வராத மெய்ய மெய்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது கடைசியில் வராது அப்படிங்கிறாங்க. இக்கு இங்கு இச்சு இட்டு இத்து இப்பு இரு ஆகிய ஏழு மெய் எழுத்துக்களும் சொல்லின் இறுதியில் வருவதில்லை. சரியா? அடுத்தது மூணாவது கேள்வி, சொல்லின் இடையில் மட்டும் வரும் எழுத்து எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆயுத எழுத்து சொல்லின் இடையில் மட்டும் வரும் அப்படிங்கிறாங்க. சரியா? அடுத்தது மொழியை ஆள்வோம், கண்டதும் கேட்டதும் மகிழ்க. அதாவது முதல் கேள்வி, அறிவியல் கண்டுபிடிப்புகள் பற்றிய காணொளிகளை கண்டும் கேட்டும் மகிழ்க. ஆன்சர் பார்த்தீங்கன்னா மாணவர்கள் அறிவியல் கண்டுபிடிப்புகள் பற்றி காணொளி காட்சிகளை தாங்களாகவே கண்டறிந்து கொள்ளச் செய்தல் வேண்டும். சரியா? அடுத்தது பேசி வெளிப்படுத்துக. முதல் கேள்வி, உங்களை ஓர் அறிவியல் அறிஞராக கற்பனை செய்து கொண்டு எவ்வகை கண்டுபிடிப்புகளை நிகழ்த்து நிகழ்த்துவீர்கள் என்பதை குறித்து பேசுக. ஆன்சர் பார்த்தீங்கன்னா நான் அறிவியல் அறிஞரானால் நாட்டு மக்களுக்கு பயன் தரும் ஆராய்ச்சியை செய்வேன். அறிவியல் பிரிவில் விலங்கியலை பாடமாக எடுத்து படித்து அத்துறையில் ஆராய்ச்சி செய்வேன். முதலில் மக்களின் மனதில் எழும் கோபம், தீய குணங்கள், அதாவது எதிர்மறை எண்ணங்கள், பிறரை அழிக்கும் வஞ்சக எண்ணம், இவற்றையெல்லாம் தூண்டும் உட்சுரப்பு நீர், அதாவது ஹார்மோன் எதுவென கண்டறிந்து அவற்றை செயலிழக்கச் செய்வேன்.
ஏழை முதல் பணக்காரன் வரை இப்போதுள்ள இயந்திர வாழ்க்கையில் பணம் ஒன்றே முதன்மையானது என்ற எண்ணத்தில் உலா வருகிறார்கள். அவரவர் நிலைக்கேற்றபடி அவர்களின் தேவை வேறுபடுகிறது. இவர்களின் தேவையை நிறைவேற்ற மனம் போன போக்கில் பலர் நேர்மையற்ற செயல்களை செய்கின்றனர். அவற்றை தடுப்பதற்கு என ஆராய்ச்சி கட்டாயம் பயன்படும். அடுத்து, இக்கண்டுபிடிப்பால் மாணவர்கள் தங்களின் இளமை பருவத்திலிருந்தே பெற்றோரை மதித்தல், ஒழுக்க சீலராய் வாழ்தல், தங்கள் மனதை அமைதியான நிலையில் வைத்தல், போட்டி பொறாமையின்றி வாழ்தல் ஆகிய நேர்மறை எண்ணங்களுடன் வாழ்வர். அவர்களால் ஒரு நல்ல சமுதாயமே உருவாகும் என நம்புகிறேன். சரியா? அடுத்தது இந்த பத்தியை படித்து வினாக்களுக்கு விடை எழுதணும். சரியா? இந்த பத்தியை படிச்சுக்கணும், அதற்கேற்ப வினாக்களுக்கு விடையளிக்கணும். சரியா? ராமன் விளைவை கண்டறிந்தவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராமன் விளைவை கண்டறிந்தவர் சர் சி வி ராமன். சரியா? முதல் கேள்வி. ரெண்டாவது கேள்வி, ராமன் அவர்களுக்கு நோபல் பரிசை பெற்றுத்தந்த கேள்வி எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடல் நீர் ஏன் நீல நிறமாக காட்சியளிக்கிறது? சரியா? இந்த கேள்விதான் அவருக்கு நோபல் பரிசை பெற்று தந்தது. சரியா? ரெண்டாவது கேள்விக்கான விடை. மூணாவது கேள்விக்கான விடை பார்த்தீங்கன்னா, தேசிய அறிவியல் நாள் என்றைக்கு கொண்டாடப்படுகிறது, ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிப்ரவரி எட்டாம் தேதி தேசிய அறிவியல் நாளாக கொண்டாடப்படுகிறது. ஏனென்றால் அன்றுதான் ராமன் விளைவு என்னும் தனது கண்டுபிடிப்பை வெளியிட்டார் சர் சி வி ராமன். சரியா? நாலாவது கேள்வி, இப்பத்திக்கு பொருத்தமான தலைப்பை தலைப்பிடுக அப்படின்னா இப்பத்திக்கு நான் கொடுக்கும் தலைப்பு சர் சி வி ராமன். சரியா? அடுத்தது ஆசிரியர் கூற கேட்டு எழுது. ஆசிரியர் இந்த வார்த்தையெல்லாம் சொல்ல சொல்ல நீங்கள் எழுதணும். சரியா? அடுத்தது கீழ்காணும் தலைப்பில் கட்டுரை எழுதுக. அறிவியல் ஆக்கங்கள். முன்னுரை பார்த்தீங்கன்னா, மக்களுக்கு பயன்படும் பொருட்களுள் மிகவும் இன்றியமையாதவை அறிவியல் சாதனங்கள். அறிவியலின் துணை கொண்டு தங்கள் வாழ்க்கையில் பல்வேறு வசதிகளையும் உருவாக்கி கொண்டுள்ளனர். உண்ணும் உணவு, உடுத்துகின்ற உடை, தொழிலில் அறிவியல் என பல வளங்களையும் அமைத்து கொண்டுள்ளனர். அன்றாட வாழ்வில் அறிவியல் அறிவியல் என்ற ஒற்றை வார்த்தையால் தான் உலகமே அடங்கிவிட்டது. காலை எழுந்தது முதல் இரவு உறங்கும் வரை அன்றாடம் நம் செயல்பாடுகளில் அறிவியலின் பயன்பாடு நிறைந்துள்ளது. வீட்டில் உபயோகப்படுத்தப்படும் மாவரைக்கும் இயந்திரம், சமையல் செய்ய பயன்படுத்தும் வாயு அடுப்பு, மின்சார அடுப்பு, பல வகையான மின் விளக்குகள், குளிரூட்டும் இயந்திரம், குளிர்காலத்தில் மென்மையை கொடுக்கும் இயந்திரங்கள், தூசு நீக்கி, ஈரம் அகற்றி, ஒட்டடை போக்கி என அடுக்கிக் கொண்டே போகலாம். பயன்பாடுகள். மாணவர்கள் கல்வி கற்க பயன்படுகின்ற நூல்கள் அனைத்தும் அறிவியல் சாதனமாக அச்சு பொறிகளின் உதவியால் கிடைக்கின்றன. தகவல் தொடர்பு சாதனமாக பயன்படுகின்ற வானொலி, தொலைக்காட்சி ஆகியவை பல வகைகளில் மாணவர்களுக்கும் பயன்படுகின்றன. செல்பேசி, தொலைபேசி, கணினி, மடிக்கணினி, மின்னஞ்சல் போன்றவற்றின் பயன்களை எண்ணில் அடங்காதவை. சரியா? மருத்துவத்துறையில நோய் அறியும் கருவிகளும் வந்த நோயை போக்கவும் பல மருந்துகள் கண்டறியப்பட்டுள்ளன. புதிய புதிய நோய்கள் உருவாகி கொண்டே உள்ளன. அவற்றை போக்க பலவிதமான மருந்துகள் கண்டறியப்பட்டுள்ளன. உடல் உறுப்பு தானங்கள் பெருகியுள்ளன.
உடல் உறுப்புகள் தேவையானவர்களுக்கு சரியான நேரத்தில் பொருத்தி நோயாளிகள் பாதுகாக்கப்படுகிறார்கள். தொழில்துறையில தொழில்துறைகள் சாரி தொழிற்சாலைகளுக்கு பயன்படும் இயந்திரங்கள் உருவாக்குவதற்கும் அறிவியல் மிகவும் பயன்படுகிறது. உற்பத்தி பொருட்களை பெருக்குவதற்கும் நேரத்திற்கு அவற்றை நுகர்வோருக்கு அனுப்புவதற்கும் பயன்படுகிறது. வேளாண் துறைகளில் பல அற்புதங்களை நிகழ்த்துகிறது. அடுத்தது போக்குவரத்து சாதன சாதனங்கள். மிதிவண்டி, இரு சக்கர வண்டி, மகிழுந்து, பேருந்து, சரக்குந்து என சாலை வழி வாகனங்களும் நீர்வழி பயணத்திற்கு பயணம் செய்ய கப்பல்களும் வான்வழி பயணத்திற்கு பயணம் செய்ய வானூர்திகளும் மிகுந்த அளவில் பயன் தருகின்றன. வானின் ஏ சாரி வானில் ஏவப்படுகின்ற ராக்கெட்டுகள், செயற்கைக்கோள்கள் யாவுமே அறிவியலின் கண்டுபிடிப்புகளாகும். முடிவுரை பார்த்தீங்கன்னா, இயற்கையின் செயல்பாடுகளை அறிந்து ஆராய்ந்து அதில் பொதிந்துள்ள உண்மைகளை வெளிக்கொணர்ந்து வருவதே அறிவியல். அறிவியலின் வியக்கத்தகு சாதனங்களை போற்றுவோம். அடுத்தது அவற்றை நன்மைக்காகவே பயன்படுத்துவோம். சரி, மொழியோடு விளையாடு, சொல்வளம் பெருக்குக. அதாவது பின்வரும் தொடர்களில் அடிக்கோடிட்ட சொற்களை இணையான தமிழ் சொற்களை வந்து எழுதணும். சரியா? இப்போ கம்ப்யூட்டர் கம்ப்யூட்டர் துறையில் உங்கள் அறிவை வளர்த்து கொள்ளுங்கள் அப்படின்னா கம்ப்யூட்டர் அப்படிங்கிறது என்ன சொல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிற சொல். அதை வந்து தமிழ் சொல்ல எழுதணும். கம்ப்யூட்டருங்கிறதுக்கு என்னது? கணினி. சரியா? அடுத்தது காலிங் பெல்லை அழுத்தினான் கணியன். காலிங் பெல் எது? அழைப்பு மணி. ரெண்டாவது. மூணாவது பார்த்தீங்கன்னா மனிதர்கள் தங்கள் வேலைகளை எளிதாக்க மிஷின்களை கண்டுபிடித்தனர். மிஷின்கள்னா என்ன? எந்திரங்கள். சரியா? அடுத்தது இன்று பல்வேறு துறைகளிலும் ரோபோ பயன்பாட்டிற்கு வந்துள்ளது. ரோபோங்கிறது தானியங்கி. சரியா? அடுத்தது பகிர்வ பகிர்க. முதல் கேள்வி, ரோபோக்கள் கண்டுபிடிப்பினால் ஏற்படும் விளைவுகளை பற்றி விவாதிக்க. பூங்குழலி சொல்றா, தேவி, தானியங்கி என்று அழைக்கப்படும் ரோபோவை பற்றி தெரியுமா? தேவி சொல்றா, எனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தெரியும். தானியங்கி என்னும் சொல்லை முதன்முறை முதலில் அறிமுகம் செய்தவர் செக் எழுத்தாளரான காரல் கேபெக் என்பவர்தான். அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டு are you are நாடகத்தில் தானியங்களை அறிமுகம் செய்தார். நாடகத்தில் ரோபோக்கள் தொழிற்சாலையில் வேலை செய்யும் மனிதர்களை போன்ற தோற்றத்துடனும் தெளிவாக சிந்திக்கும் ஆற்றல் கொண்டவர்களாகவும் விரும்பி பணிபுரியும் எண்ணம் கொண்டவர்களாகவும் வடிவமைத்திருந்தார். பூங்குழலி கேட்கிறா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் தொடங்கிய ரோபோவின் பயணம் ரெண்டாயிரத்தி இருபதில் உச்சக்கட்டத்தை எட்டிவிடும் என்றால் மிகையாகாது. நாளுக்கு நாள் இதன் வளர்ச்சி பெருகிக் கொண்டே போகிறது. மனிதர்கள் செய்ய இயலாத பணியை செய்கிறது. வீடு, அலுவலகம், மருத்துவமனை, தொழிற்சாலை என பல இடங்களிலும் தானியங்கிகள் பணியாற்றுகின்றன. தேவி சொல்றா, ஆம், தொழிற்சாலைகளில் உதிரி பாகங்களை இணைக்கவும் பொருட்களை பொட்டலங்கள் செய்வதற்கும் உற்பத்தி செய்தல், பழுதுகளை நீக்குதல் போன்ற பணிகளை செய்வதற்கும் பயன்படுது. பூங்குழலி சொல்றா, இதையெல்லாம் விட மருத்துவத்துறையில் இதன் பங்கு அள அளப்பிடற்கரியது. நோய்களை கண்டறியவும் அறுவை சிகிச்சைகளை செய்யவும் பயன்படுகிறது. தேவி சொல்றா, நான் கூட செய்தித்தாளில் படித்தேன். இது மனிதர்களை காட்டிலும் துல்லியமாகவும் நுட்பமாகவும் வேலை செய்கிறது. பரவலாக தொழில் உற்பத்தி, ஒருங்கு திரட்டுதல், கட்டி வைத்தல், போக்குவரவு, நிலம் அகழ்வு மற்றும் விண்வெளியை ஆய்ந்து அறிதல், அறுவை உபர உபகரணங்கள், ஆயுதங்கள் செய்தல், ஆய்வுக்கூட ஆராய்ச்சி மற்றும் நுகர்வோர் தொழிற்சாலையின் பொருட்களை செய்தல் போன்ற அனைத்து துறைகளிலும் பயன்படுத்தப்படுகின்றன. பூங்குழலி சொல்றா, பிப்ரவரி ரெண்டாயிரத்தி பதினெட்டில் தென்னிந்தியாவின் மதுரையில் முதன்முறையாக முற்றிலும் கணினிமயமாக்கப்பட்ட தானியங்கி நூலகம் தொடங்கப்பட்டுள்ளது. தேவி சொல்றா, இது மட்டுமா? நான் செய்தித்தாளில் பார்த்தது நினைவுக்கு வருகிறது. ஈரோட்டில் தானியங்கி மின் கட்டணம் செலுத்தும் இயந்திரம் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. இங்கு இந்த இயந்திரத்தின் மூலம் நுகர்வோர்கள் பணமாகவோ காசாலையாகவோ வங்கி வரையோலையாகவோ செலுத்தலாம். பூங்குழலி சொல்றா, அப்பப்பா, இந்த தானியங்கினால் எவ்வளவு புதுமைகள் ஏற்பட்டுள்ளது. கூகுள் பல வருடங்களில் முயற்சியின் விளைந்தது தானியங்கி கார். இதற்கு முதலில் எஸ்கிளேப் எக்ஸ்லேப் என பெயரிட்டு தற்போது வேமோ என பெயர் மாற்றப்பட்டுள்ளது. கண் தெரிந்தா சாரி தெரியாதவர்களுக்கு கூட தானாக இதில் எளிதாக பயணம் செய்ய முடியும். தானியங்கி கார் மூலம் களைப்பு, கவனச்சிதறல்கள் போன்றவற்றால் ஏற்படும் விபத்துகளை தவிர்க்கலாம். சரியா? அடுத்தது தேவி சொல்றா, தானியங்கி கார் விபத்தில் சிக்கியதாக செய்தித்தாளில் பார்த்து நினைவிருக்கிறது. ஆம். பூங்குழலி சொல்றா, ஆம், நான் கூட படித்திருக்கிறேன். போக்குவரத்து சாலைகளில் சோதிப்பதற்கு மட்டும் ஒப்புதல் அளித்துள்ள நிலையில் இவ்வாறு விபத்து நேர்ந்துள்ளது. விபத்து நேர் நேர்ந்துள்ளதால் அதை அப்படியே ஒதுக்க முடியுமா? வேறு வகையில் முயற்சி செய்ய வேண்டியது ஆராய்ச்சியாளர்களின் பொறுப்பாகும். விபத்தை தவிர்க்கவும் வகையில் தானாக இயங்கக்கூடிய ஸ்கூட்டரை சிங்கப்பூர் தேசிய ப பல்கலைக்கழக ஆராய்ச்சியாளர்கள் வடிவமைத்துள்ளனர். இதில் ஒருவர் மட்டும் பயணம் செய்யலாம். நான்கு சக்கரம் கொண்டதாக உள்ளது. பயணம் செய்யும் போது இடையூறுகள் ஏற்பட்டால் கண்டறிய இதில் நுண்ணுணர், அதாவது சென்சார் பொருத்தப்பட்டுள்ளதாக கூறப்பட்டுள்ளது. தேவி சொல்றா, இது மட்டுமல்ல, ரயில் பயணிகள் தங்களுடைய செல்லிட பேசியில் யூடிஎஸ் என்னும் செயலியை நிறுவி தானியங்கி பயணச்சீட்டுகளை பெறலாம். மேலும் நிறுவப்பட்டுள்ள ரயில் நிலையங்களில் இருந்து பயணம் செய்வதற்கான தங்களது முன்பதிவு அல்லாத பயணச்சீட்டுகளை தானியங்கி இயந்திரங்கள் மூலம் பெற்றுக்கொள்ளலாம். அடுத்தது தேவி சாரி பூங்குழலி சொல்றா, தேவி, தானியங்கி பற்றி நாம் இவ்வளவு செய்திகளை அறிந்துள்ளோம் அறிந்து வைத்துள்ளோம். மேலும் தானியங்களின் செயல்பாடுகளை பற்றி நீங்க நீ அறிந்ததால் என்னுடன் சாரி அறிந்தால் என்னுடன் பகிர்ந்து கொள் அப்படின்னு சொல்றா. சரியா? அடுத்தது கலைந்துள்ள எழுத்துக்களை முறைப்படுத்துக.
இப்போ கொடுத்துருக்குறாங்க. அது வந்து வார்த்தைகள்லாம் அந்த எழுத்துக்கள்லாம் கலைஞ்சிருக்குது. நம்ம வந்து கரெக்டாக எழுதணும். வி கா இன் லா இம், அந்த இது இது என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா விண்கலம். சரியா? அடுத்தது மருத்துவம், மூணாவது அறிவியல், நாலாவது கணினி. சரியா? இந்த வட்டத்தில் சிக்கிய எழுத்துக்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இது கொண்டு வந்து போடணும். வட்டத்தில் சிக்கிய எழுத்துக்களை வந்து எடுத்து எடுத்து எழுதணும். சரியா? இம் து ஆ இல் கா லா இப்போ வரல, சரி பார்ப்போம். ஓகே குட்டீஸ், இதில் பார்த்தீங்கன்னா வாக்கியத்தில் நீட்டு எழுதுக. அதாவது இது நம்ம படிக்கும்போது என்னவா வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்துல் கலாம். சரியா? அந்த அவரோட பேர் வரும். சரியா? ஓகே குட்டீஸ், அடுத்தது வாக்கியத்தில் நீட்டி எழுது. எடுத்துக்காட்டு, நான் படிப்பேன் அறிவியல் பாடம் நன்றாக. நான் பாடம் படிப்பேன், நான் அறிவியல் பாடம் படிப்பேன், நான் அறிவியல் பாடம் நன்றாக படிப்பேன். சரியா? அறிந்து கொள்ள விரும்பு, எதையும் காரணத்துடன் தெளிவாக. எதையும் அறிந்து கொள்ள விரும்பு, எதையும் காரணத்துடன் அறிந்து கொள்ள விரும்பு, எதையும் காரணத்துடன் தெளிவாக அறிந்து கொள்ள விரும்பு. சரியா? இப்படி நாம நீட்டி எழுதணும். அடுத்தது, நான் சென்றேன் ஊருக்கு நேற்று பேருந்தில். நான் ஊருக்கு சென்றேன், நான் நேற்று ஊருக்கு சென்றேன், நான் பேருந்தில் நேற்று ஊருக்கு சென்றேன். சரியா? அடுத்தது, அடி சொல்லுடன் எழுத்துக்களை சேர்த்து புதிய சொற்களை உருவாக்கு. அதாவது புதிய சொற்களை நம்ம உருவாக்கணும். அரி அப்படிங்கிறத வச்சு அறிக, அறிந்து, அறிஞர், அறிவியல், அறி அறிவிப்பு, இந்த மாதிரி அடி சொல்ல வச்சு நம்ம புது புது சொற்களை வந்து உருவாக்கணும். இப்போ கேள்வி பார்த்தீங்கன்னா பார் அப்படின்னு கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. விடைகள் பார்த்தீங்கன்னா பார்வை, பார்க்கின்ற, பார்க்க, பார்ப்போம், பார்த்தோம். செய் பார்த்தீங்கன்னா செய்தி, செய்வினை, செய்தித்தாள், செய்தான், செய்வான், செய்ய போகிறான். தெளி பார்த்தீங்கன்னா தெளிவு, தெளிவான, தெளிவுரை, தெளிந்த. படி பார்த்தீங்கன்னா படிக்க, படிக்கட்டு, படிப்பினை, படிப்பு. சரியா? அடுத்தது மெய்யெழுத்து நடுவில் அமையுமாறு சொற்களை உருவாக்கு அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரியா? மெய்யெழுத்து வந்து நடுவில் வரணும். சரியா? எடுத்துக்காட்டு கம்பு, கா இம்பு அப்படி. சரியா? விடைகள் பார்த்தீங்கன்னா கம்பு, வம்பு, நம்பு, கம்பி, தம்பி. இதெல்லாம் புது புது வார்த்தைகள் வந்து நீங்கள் உருவாக்கலாம் இந்த கொடுத்துருக்கிற வார்த்தையை வச்சு, எழுத்துக்களை வச்சு. சரியா? அடுத்தது குறுக்கெழுத்து புதிர். குறுக்கெழுத்து புதிர் பார்த்தீங்கன்னா இடமிருந்து வலமாக அப்துல் கலாமின் சுயசரிதை எதுன்னு பார்த்தீங்கன்னா விடை பாருங்க, அக்னி சிறகுகள். இடமிருந்து வலம். நான் ஆன்சர் வந்து ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்துருக்குறேன், நீங்கள் அதில் எழுதிக்கோங்க. சரியா? இடமிருந்து வலம் வந்து முதல் வந்து அக்னி சிறகுகள், மூணாவது எந்திர மனிதன், நாலா பத்தாவது சவுதி அரேபியா. மேலேருந்து கீழே எழுதணும். என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒன்றாவதுக்கு அடிமை, ரெண்டாவதுக்கு ஆத்திச்சூடி, ஏழாவது சோஃபியா. மேலேருந்து கீழே எழுதணும். அடுத்தது வளமிருந்து இடம் எழுதணும். இடமிருந்து வளம் இல்லை, வளமிருந்து இடம்.
எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆய்வு ரெண்டாவதுக்கு, ஆறாவதுக்கு போட்டி, எட்டாவதுக்கு ஔடதம். சரியா? அடுத்தது கீழேருந்து மேல், நாலாவதுக்கு கீழேருந்து எழுதணும், கீழேருந்து மேலே போகிற மாதிரி அக்னி, தானியங்கி ஐந்தாவதுக்கு, ஒன்பதாவதுக்கு பதவி. சரியா? அதாவது இந்த கேள்விக்கான ஆன்சர் வந்து நீங்கள் இப்படி எழுதணும். இந்த கீழேருந்து மேலே பாருங்கள், அப்துல் கலாம் வகித்த டேஸ் குடியரசுத் தலைவர் பதவி. சரியா? அந்த மாதிரி ஒரு ஒரு கேள்விக்கான விடையை தான் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இப்படி எழுதணும். சரியா? அடுத்தது சூழலை கையாள்க. மாலையில் பள்ளி முடிந்து பேருந்தில் வீட்டிற்கு வந்து கொண்டிருக்கிறீர்கள். அப்போது பேருந்து பழுதாகி பாதி வழியில் நின்று விடுகிறது. சரியா? இந்த பேருந்தை விட்டால் உங்கள் ஊருக்கு வேறு பேருந்து இல்லை. இப்போது நீங்கள் என்ன செய்வீர்கள் அப்படின்னா அழ ஆரம்பித்து விடுவேன் அப்படின்னு ஒரு பதில். அங்கே உட்காந்து அழ அழுதுட்டு இருந்தால் நமக்கு அடுத்தது நம்ம என்ன பண்ண முடியும்? அழுதுகிட்டே தான் உட்காந்துட்டு இருக்கணும். அப்போ அது தவறான விடை. சரியா? யாரிடமாவது உதவி கேட்பேன். அங்கே யார்கிட்ட, நமக்கு யாரையுமே தெரியாது அப்படின்னா யார்கிட்ட போய் உதவி கேட்பீங்க? அதுவும் இல்லை. அடுத்தது அருகில் உள்ளவர்களிடம் அலைபேசியை வாங்கி வீட்டிற்கு தகவல் தருவேன். நாலாவது ஊருக்கு நடந்தே செல்ல தொடங்குவேன். ஊருக்கு வந்து ஒரு பத்து கிலோமீட்டருக்கு அப்படின்னா உங்களால் நடந்து போக முடியுமா? அப்போ முடியாது. மூணாவது விடை தான் வந்து ஆன்சர். அருகில் உள்ளவர்களிடம் அலைபேசியை வாங்கி உங்கள் வீட்டுக்கு தகவல் தெரிவித்தா அவங்க வந்து கூட்டிகிட்டு போயிடுவாங்க இல்லையா? இதுதான் வந்து கரெக்டான விடை. சரியா? ஓகே குட்டீஸ், இது இதோட பார்த்தீங்கன்னா இந்த கேள்வி பதில் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இந்த பாடத்துக்கான கேள்வி பதில். அடுத்த பாடத்துக்கான கேள்வி பதிலோட உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி ஏதாவது கமெண்ட்ஸ் இருந்தது அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் போஸ்ட் பண்ணுங்கள். நான் அதுக்கு தகுந்த மாதிரி வீடியோ போடுறேன். ஓகே குட்டீஸ், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.